ஸோ அடுத்த பாடல் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. தாள் தந்த போதே தனை தந்தது எம் இறை அப்படிங்கிறார். தாள் அப்படின்னா என்ற திருவடி தான். இப்போ குருவானவர் அவருடைய பதம் உள்ள வந்த உள்ளத்து வந்தேன்னு படித்தோம் இல்லையா? இது குருவனுடைய திருவடி உள்ளத்துக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு படித்தோம். இப்போ உள்ள வெளியில் இருக்கும்போது பதம் பாதம் இல்லையா? உள்ளத்திற்கு உள்ளே அது வந்துருச்சு. இப்போ உள்ளத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய பாதத்தினால் அது தாள் இந்த இடத்துல. இது தமிழனுடைய சிறப்பு. என்ன ரெண்டுமே பாதம் தானே, எப்படி இருந்தாலும் பாதம் பா கால் கால் தான். இந்த இடத்துல பாதம் பாதம் தான், இறைவனுடைய திருவடி பாதம் தான். உள்ளே இருக்கும்போது தாள், வெளியே இருக்கும்போது பதம். தாள் தந்த போதே, அப்போ உள்ளத்திற்குள்ள அவருடைய திருவடி வந்த போதே அப்படிங்கிறார். தன் தந்த போது இந்த இடத்துல குரு கொடுத்தாதான் உள்ளே வர முடியும், அதுக்கும் குருவருடைய அருள் வேணும் இந்த இடத்துல. ஸோ தந்த போதே தன்னை தந்தது எம் இறை அப்படிங்கிறாரு. இறைவன் என்ன பண்ணிட்டாராம், அந்த வினாடியே அவரையும் சேர்த்து கொடுத்துட்டாராம் இந்த இடத்துல. ஸோ என்ன பண்ணிட்டாரு, இறைவனும் சேர்ந்து உள்ளே வந்துட்டாரு. குருவனுடைய திருவடி வரும்போதே இறைவனும் சேர்த்து உள்ளே வந்துட்டார். இப்போ இறைவனோட குருவனுடைய திருவடியும் இறைவன் ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிறாங்க இந்த இடத்துல. யாரு? சீடருக்குள்ள இருக்காரு இப்போ இந்த இடத்துல. அடுத்து என்ன சொல்றாரு, வாள் தந்து ஞான வழியையும் தந்திட்டு அப்படிங்கிறார். இது கொஞ்சம் ரெண்டாவது அடியை க புரிஞ்சுக்கணும்னா நமக்கு நிறைய படித்ததுனால புரியும். ஸோ புதுசாக வந்தவங்களுக்கு கொஞ்சம் கடினம் இந்த இடத்துல. வால் அப்படின்னா வெளிச்சம் அப்படின்னு பொருள். ஏன்னா இந்த இந்த அடிக்கு வந்து ரெண்டு வகையாக பொருள் பார்க்கலாம். ஒன்று ஆழ்ந்த கருத்து ஒன்று, இன்னொன்று மேலான கருத்து ஒன்று. ஸோ மேலான கருத்து எளிமையாக இருக்கும், எல்லாருக்கும் புரிஞ்சிக்கலாம். வால் என்றால் இந்த இடத்துல வாலறிவு அப்படின்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. அதாவது பேரறிவு அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. வால் என்றால் வெளிச்சம் என்ற ஒரு பொருள் இருக்குது, பேரறிவு என்ற ஒரு பொருள் இருக்குது. ஸோ பேரறிவையும் கொடுக்குறாங்க இந்த இடத்துல ஒன்று, இது மேலாக இருந்த பொருள். ஞான வழியையும் தந்திட்டு அப்படிங்கிறாங்க. ஸோ ஞானத்தினுடைய வழி அப்படிங்கிறாங்க. வழி அப்படின்னா இந்த இடத்துல பக்குவம் இந்த இடத்துல இல்லையா? இப்போது அந்த குரு வந்து கத்தியால் குத்த வராரு. ஸோ கத் க கழுத்தில் கத்தி வைக்கும் போதே அவனுக்கு என் குருதான்ற ஒரு பக்குவம் இருந்துச்சு இல்லையா? அதான் இந்த இடத்துல வலி. எப்படி போக்க வைப்பார் என்று தெரியாது இந்த இடத்துல, ஆனால் போக்க வச்சிருவார் இந்த இடத்துல. வலியையும் தந்துட்டு அந்த மனப்பக்குவத்தை கொடுக்குறாங்க இல்லையா? எப்படி மனப்பக்குவம் வந்துச்சு இந்த இடத்துல? இறைவனும் உள்ளே இருக்காரு, குருடைய திருவடியும் உள்ளே இருக்குது. ஸோ அதனால் அந்த பக்குவம் அவங்களுக்கு வந்துடுச்சு. இது மேலெழுந்த வாரியாக இருக்கக்கூடிய ஒரு விளக்கம். உள்ளே இருக்கக்கூடிய விளக்கம் என்னன்னா, வால் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வெளிச்சம் என்று பொருள். வலி என்று சொல்லும் பொழுது நம்ம இப்போ அடித்தா வலிக்குது இல்லையா, அடிபட்டா வலிக்குது இல்லையா, அந்த வலி கிடையாது. இது வலி என்றால் சத்தம் என்று பொருள். வலி என்று ஒரு பொருள் இருக்கின்றது இந்த இடத்துல. ஆணு கத்துறோம்ல, ஒரு ஏதோ ஒரு குத்திருச்சி ஒரு ஆணிக்கு தான் உடனே ஆ அப்படின்னு கத்துறோம்ல இந்த இடத்துல, அந்த சத்தம் தான் இந்த இடத்துல வலி என்று பொருள்.
அப்போ வெளிச்சம் சத்தம் ரெண்டு விஷயத்த சொல்றாரு இந்த இடத்துல. இப்போ இறைவன் எப்படி இருக்கார் இந்த இடத்துல? சத்தமாகவும் வெளிச்சமாகவும் தான் இருக்கார். அசையா சக்தி, அசையும் சக்தி இல்லையா? அசையா சக்தியாக இருக்கக்கூடியவன் சத்தமாகவும் இந்த இடத்துல, அசையும் சக்தியாக இருக்கக்கூடிய அந்த இறைவி வெளிச்சம், ரெண்டு பேரும் இருக்காங்க இந்த இடத்துல. அப்போ ரெண்டு டைமும் இந்த இடத்துல கொடுக்குறாரு இந்த இடத்துல இல்லையா? ஸோ வாழ் தந்து ஞான வழியையும் தந்துட்டுன்னா அந்த சீடனுக்கு அசையும் சக்தி, அசையா சக்தி, ஸோ இரண்டையுமே அவனால் அந்த சீடனால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அதான் ரெண்டாவது அடியில் சொல்றாரு. அடுத்து மூணாவது அடியில் என்ன சொல்றாரு? வீடு அந்தம் அன்றியே ஆள்க என விட்டருள் அப்படிங்கிறார். வீடு அந்தம் அன்றியே அப்படிங்கிறாரு. ரெண்டு விஷயம் சொல்றாரு. வீடு என்பது ஒன்று, அந்தம் என்பது ஒன்று, இரண்டையும் சொல்லி அன்றியே அது இல்லாம அப்படிங்கிறார். வீடுனா எல்லாருக்கும் தெரியும், வீடு பேரு, விடுதலை என்று பொருள், முக்தி என்று பொருள். எது? இறைவனோடு இரண்டரை கலக்கின்ற அந்த வீடு பேரு. இரண்டாவது அந்தம். அந்தம் என்று சொல்லப்படுவது எது? எல்லை. எதற்கு எல்லை? இந்த உடம்பிற்கு எல்லை எது? உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவானது வெளியே சென்று உயிரற்ற உடலாக போறதா அந்தம் இந்த இடத்துல. இரண்டுமே அன்றியே அப்படிங்கிறாரு, இல்லாம அப்படின்னு பொருள். அப்போ அந்த சீடனுக்கு என்ன ஆயிடுது இந்த இடத்துல? இறைவனோடு இரண்டரை கலக்கலை ஒன்று. இரண்டாவது அவருக்கு அழிவு என்பது இல்லை. ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த சீடர் அப்படியே இருப்பார் இந்த இடத்துல. ரெண்டுமே இல்லாம என்ன சொல்றாராம்? ஆள்க என விட்டருள் அப்படிங்கிறாரு. எதை ஆள்கின்றார் அவர் இந்த இடத்துல? ஸோ உடம்பும் அழியாத உடம்பை பெற்றுச்சு இந்த இடத்துல. ஸோ அசையும் சக்தி அசையா சக்தியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனையும் முழுசாக உணர்ந்துட்டார் இந்த இடத்துல. ஏன்னா இறைவன் உள்ள ஈசன் வந்துட்டார்ல, ஈசனார் சொன்னார் இல்லையா, அம்பாலும் வந்துட்டாங்க, சிவனும் வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இப்போது தானே இறைவன் என்ற நிலையில் இருக்கக்கூடிய குரு ஞான நிலையை இவரும் அடைகின்றார். தானே இறைவன் என்ற நிலையை அவர் உணர்றாரு இல்லையா? அசையும் சக்தி அசையா சக்தி ரெண்டுமே வந்துடுச்சு. வந்த பின்பாக தானே இறைவன் என்ற நிலையில ஆள்க என விட்டருள் அப்படின்னா என்ன? இந்த உலகத்தையே நீ ஆட்சி செய்யே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாராம்? இறைவன் வென்றாராம். இப்போ இந்த உலகத்தை யார் ஆட்சி செய்யறது? இறைவன் தான் இல்லையா? அவர் தான் ஆட்சி செய்யறாரு. இப்போ என்ன பண்றாரு? நீ ஆட்சி செய் அப்படிங்கிறாரு. இப்போ சீடர் என்ன பண்ண முடியும்? யாருடைய விதியை வேண்டுமானாலும் மாற்ற முடியும். குரு மாத்தினார்ல அந்த இடத்துல, இவருடைய சீடனுடைய இதை மாத்தினார் இல்லையா, அதுபோல இவராலும் மாற்ற முடியும். அந்த நிலைக்கு இவர் இந்த இடத்துல வருகின்ற அந்த அருள் வந்து கிடைக்குது. வந்த பின்பாக ஆவின் முடி வைத்து பார்வேந்தும் தந்ததே அப்படிங்கிறார். ஆவின் அப்படிங்கிறார். ஆ அப்படின்னா என்ன? பசு. யாரு? இந்த சீடருடைய ஆன்மா, அதான் ஆவின். இந்த உயிர் இந்த சீடருக்கு முடி அப்படிங்கிறாரு. முடினா இந்த முடி கிடையாது. அரசருக்கு தலையில கிரீடம் வைப்பாங்க இல்லையா, அதற்கு கூட முடி என்று பொருள் இந்த இடத்துல. ஒரு நாட்டை ஆட்சி செய்கின்ற அரசர் தலையில் இருக்கக்கூடிய கிரீடம் இந்த இடத்துல.
அந்த முடி வைத்து அப்படிங்கிறாரு. என்ன பண்றாரு? இந்த அடியவருக்கு கிரீடம் ஒன்று இறைவன் தலையில வைக்கிறாரா இந்த இடத்துல, நீ ஆட்சி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வைத்து பார்வேந்தும் தந்ததே அப்படிங்கிறாரு. பார் என்றால் உலகம். இந்த இடத்துல இந்த உலகத்தையே என்ன பண்றாரா இறைவன் அவர் கொடுக்குறாராம். இந்தா நீ இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் உன்னால் செய்ய முடியும், செய்ய முடியாதது என்று எதுவுமே இல்லை என்று வேந்தும் தந்ததே அப்படிங்கிறார். வேந்தும் அப்படின்னா வேந்தன்னு பொருள். அதாவது எப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வேந்தன் என்றால் அரசன் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பொருள் இருக்குது, மன்னன், அரசன், ராஜா, வேந்தன், இப்படி நிறைய பொருள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு ஒரு பெயர் காரணம் இருக்கும் இல்லைங்களா தமிழில். அப்போ வேந்தன் என்பதற்கு என்ன பொருள்? நம்ம ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கோம். வே என்றால் மறைபொருளாகி குறிக்கும் இல்லையா? வே என்ற வார்த்தையில் தொடங்கக்கூடிய அத்தனை வார்த்தைகளுமே மறைபொருளை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ வே என்று சொல்லப்படுகின்ற வேந்தன் என்றால் யாருன்னா, அரசர் என்பவர் இருக்கார், நாட்டுக்கே ஆட்சி செய்கிறாரு, ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது. ஒரு ராஜா வந்து ஆட்சி செய்கிறாருன்னு வச்சுக்குவோம், அவர் த அரசவையில் வந்து உட்கார்ந்தாருன்னா அவர் ராஜா இந்த இடத்துல இல்லையா? இன்னொரு நாலு நாடுகளுக்கு அவர் கட்டளையிட்டு இதெல்லாம் செய்கிறாரு மன்னர். நான்கு நாடுகளுக்கு க கப்பம் வாங்கி கொண்டு அவர்களுக்கும் சேர்த்திருந்தால் அவர் மன்னர் இந்த இடத்துல. வேந்தன் என்றால் அரசவைக்குள்ளதான் உள்ளதான் இருப்பார், அரண்மனைக்குள்ளதான் இருப்பார், ஆனால் வெளியிலேயே வரமாட்டார், யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டார் இந்த இடத்துல. அரசவையை விட்டு வெளியிலே வர, மக்களை பார்ப்பதற்கு வெளியிலே வரமாட்டார். ராஜானா வெளியில் வரணும். நம்ம வரலாறுல படிச்சிருப்போம், கதையில் படிச்சிருப்போம் இல்லையா, மன்னர் வந்து நகர்வலம் வந்தார் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? ஆனால் இவர் என்ன பண்ணுவார், வெளியிலே வரமாட்டார். ஒருத்தருக்கும் ராஜா முகம் எப்படி இருக்குன்னே தெரியாது, நாட்டை ஆட்சி செய்கிறவருடைய முகம் எப்படி இருக்குன்னே தெரியாது. அதுதான் இந்த இடத்துல வேந்தன் அப்படின்ற பொருள். அப்போ வேந்தும் தந்ததேனா நாட்டையே உங்ககிட்ட கொடுத்துட்டு நீயே ஆட்சி செய் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒருவருக்கும் அவருடைய முகம் தெரியாது. இப்போ இன்றைக்கும் நம்ம இருக்கோம் இந்த உலகத்தில் எத்தனையோ இது போல் ஞானிகள் இருக்காங்க. நம்ம நவாக்கரி சக்கரம் நாலாவது தந்திரத்துடைய இறுதி பகுதியில் நிறைய பார்த்துருப்போம். இந்த இடத்துல ஏரோலி சக்கரம், நவாக்கரி சக்கரம் இதெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு சாதகர் வந்து எப்படி தியானம் ஜபம் செய்து எப்படி தன்னுடைய ஆற்றலால் இதை பெற்றார், பெற்று இந்த உலகத்தில் எப்படி சமாதி நிலையிலிருந்து அழியாத நிலையில் உலகத்திற்கு எப்படி நன்மை செய்து கொண்டிருக்கின்றார் அப்படின்றத நிறையா பார்த்தோம் நாலாவது தந்திரத்தில். ஸோ நம்ம மாலை வகுப்பில் இன்று முதல் அந்த வகுப்பு தான் ஆரம்பிக்குது. சிறு சிறிதாக பார்ப்போம்னா அது இறுதியில் வரும், நம்ம ஆரம்பத்தில் இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை இறைவன் வந்து இவருக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறார். ஸோ நாளடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, ஸோ ஒரு குருவினுடைய திருவடி இங்கே சீடனுடைய மனதிற்குள்ளே வந்து நின்ற அந்த வினாடியே இறைவனும் வந்து அவருடைய மனதில் நின்று விடுகின்றார். இறைவன் இறைவனுடைய திருவ குருவினுடைய திருவடி இறைவன் இரண்டு பேருமே உள்ளே வந்த பின்பாக இந்த சீடனுக்கு ஞானத்தின் உச்சம் பேரறிவு ஞானமானது அவருக்கு வந்து விடுகின்றது. அந்த பேரறிவு ஞானத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த பக்குவமும் அவருக்கு கிடைத்து விடுகின்றது.
ஸோ அதனோடு அசையும் சக்தி அசையா சக்தி ஆகிய இரண்டினுடைய தன்மையும் அவரால் முழுமையாக உணர முடிகின்றது. இப்போ நம்மளாம் பேச்சுக்கு தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம், அசையும் சக்தி அசையா சக்தின்னு படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை அறிதல், தெரிதல், உணர்தல் இருக்குது. நம்ம ஒன்றும் அறியவே இல்லை, ஜஸ்ட்டு தெரிஞ்சு வைப்போம், வார்த்தையால் தெரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அவர் இதை தெரிஞ்சுக்கிறாரு. தெரிந்து கொண்ட பின்பாக இறைவன் அந்த சீடர் என்ன பண்ணுறாரு, தன்னோட இரண்டரை கலக்க கலக்க அனுமதிக்கவில்லை, முக்தியை கொடுக்கல. ஏன்னா உடம்போடு இருக்கக்கூடிய முக்தி அவர் இந்த இடத்துல. ஸோ அவருக்கு இரண்டரை கலக்கக்கூட இல்லாத அந்த முக்தியையும் கொடுக்காமல் அவருடைய உடம்பிற்கு அழிவு என்ற ஒன்று இல்லாமலும் வைத்து இந்த உலகத்தை நீ ஆட்சி செய் என்று சொல்லி அவருக்கு ஒரு கிரீடத்தை அவருடைய தலைமேல் வைக்கின்றார். வைத்து நீ இந்த நாட்டை ஆட்சி செய்வாயாக என்று அவருக்கு அருள்பாலிக்கின்றார். இதான் இந்த பாடலுடைய கருத்து.